வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மீனா அலெக்சாண்டர் எழுதின house of a thousand doors இந்த போமோடைய சம்மரியை பார்க்கலாம் வாங்க. இந்த போயட்ரியில் மீனா அலெக்சாண்டர் வந்து நம்ம நம்மளை வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து ஆண்டாங்க இல்லையா, அப்போ நம்ம அவங்களுடைய காலனியாக தானே இருந்தோம். அதனால் அவங்க ஆட்சி கீழே வந்து நம்ம எப்படி இருந்தோன்றதும் அவங்க எப்படியெல்லாம் நம்மளை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணாங்கன்றத ஒரு வேறு விதமாக, அதாவது அவங்க வீட்டை பற்றி பேசுகிற மாதிரி இதில் சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஒரு போயம் தான். ஏன்னா இதில் வந்து ஒருத்தவங்களோட ஐடென்டிட்டியை பற்றி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அவங்க போயிருக்காங்க, அந்த உணர்வை பற்றி, அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கோ அதை இங்கே எழுதியிருக்காங்க. இதில் வந்து அவங்களுக்கு நினைவில் அவங்களோட கேரளா வீடு அது எப்படி இருக்குன்னு தான் அவங்க காமிச்சிருக்காங்க. ஆனால் இதை வந்து நம்ம இந்தியாவும் இந்தியா வந்து பிரிட்டிஷ் கீழே எப்படி இருந்தது, அது மாத்திரம் இல்லாமல் ஆண்களுக்கு கீழ்ப்படிஞ்சு தான் பெண்கள் எப்படி இருக்காங்க அப்படியும் வந்து நம்ம இதை எடுத்துக்கலாம். அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னுடைய மூதாதையர்களோட வீடு கேரளாவில் இருக்குது, அதில் ஆயிரம் கதவுகள் இருக்கும் அப்படின்றாங்க. அப்படின்னு பார்த்தா இந்தியாவும் பார்த்திங்கன்னா ஆயிரம் வழியில் இந்தியா நுழையலாம். ஏன்னா இந்தியாவில் வந்து நாலு சைடில் பார்த்தீங்கன்னா மூணு சைடு வந்து கடலை ஒட்டி தான் இருக்குது. அதனால் கோஸ்டல் ரீஜனாக இருக்கிறதுனால யார் வேணால் எந்த இடத்துலேருந்து வேணால் நுழையலான்ற மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே இருக்கிற கதவுலாம் வந்து ப்ரான்ஸில் பண்ணியிருக்காங்கன்னு. ப்ரான்ஸுன்றது ஒரு அலாய். அதனால் இந்தியான்ற ஒரு நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா பல வகையான கலாச்சாரங்கள் இருக்குது. இந்த கலாச்சாரம்லாம் ஒன்றா சேர்ந்து தான் நம்ம இந்தியான்னு சொல்கிறோம். அதே மாதிரி அவங்க சொல்கிறாங்க, எங்கள் வீடு வந்து மூணு அடி உயரத்தில் தான் கட்டியிருப்போம். அப்போ தான் வந்து பாம்பு, எலி, அதுக்கப்புறம் வந்து தவளைலாம் உள்ளே நுழையாமல் இருக்கிறதுக்காக இந்த ஏற்பாடுன்னு. அவங்க இங்கே பாம்புன்னு சொல்லும் போது நமக்கு ஒன்றே ஒன்று தான் நம்ம நினைவில் வச்சுக்கணும். ஏன்னா எந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கு போனாலும் சரி, இல்லை இந்தியாவை பற்றி மற்றவங்க வெளிநாட்டவர்கள் வந்து குறிப்பிடும் போது, ஓ அந்த நாட்டில் வந்து நிறைய பாம்பு இருக்கும், பாம்பு பிடிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்கன்ற ஒரு இமேஜ் வந்து இந்தியாவை பற்றி எல்லாருக்குமே இருக்குது. அதை வந்து அவங்க வந்து ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணுறது கூட அதை எழுதியிருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து காலையில் உதிக்கிற சூரியன் எப்படி கேரளாவுடைய கடற்கரையை வந்து எரிச்சிடுற மாதிரி வருவான் அப்படின்றத அவங்க வந்து எழுதியிருக்காங்க. ட்வைலைட்டுன்றது அந்த விடிய காத்தால் அந்த சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற நேரம். அங்கேருந்து அந்த சூரியன் உதிக்கும் போது அப்படியே தக்க தக்க தக்கன்னு கேரளாவுடைய கோஸ்டல் ரீஜனெல்லாம் அப்படியே எரிக்கிற மாதிரி வந்து அவர் வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்க வீடு வந்து எல்லா கேரளா வீடு மாதிரி இந்த சிகப்பு கலர் ஓடு வீடு இருக்கும், எல்லாம் ஓடுங்கள்லாம் அங்கங்கே இருக்கும். அதுக்கு வந்து அந்த சிகப்பு கலருக்கு ஏற்ற மாதிரி இந்த மின்னல்லாம் இடிச்சதுன்னா வீடு பாதிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு லைட்னிங் ராட் வச்சுருப்பாங்களா, அது இருக்கும். இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நோ வேருன்ற ஒரு வார்த்தை இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க கேரளாவில் இருந்த ஒரு மலையாளி, ஆனால் இப்போ வேறு ஒரு இடத்துல இருக்காங்க, அது அவங்களோட வீடு இல்லை, அவங்க வீட்டில் இவங்க இல்லை. அதனால் வந்து அந்த இடத்துல வந்து அவங்க ஏற்றுக்கொள்ளப்பட்டாங்களா இல்லையா நமக்கு தெரியல. ஆனால் இங்கே வந்து அவங்க இந்தியர்களாக இருந்தாலும் அவங்க இங்கே இல்லாததுனால இந்த நோ வேருன்ற வார்த்தையை அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்களோன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க.
அப்போது வந்து அவங்களுக்கு வந்து அவங்க பாட்டியோடைய கை, அதில் வந்து ஒரு பட்டு விசிறி, அதை அவங்க பார்க்குறாங்க. இப்போ பாட்டின்றது எப்படின்னா, அவங்க வந்து இது வந்து அப்பாவோட அம்மாவா அம்மாவோட அம்மாவான்னு சொல்லலை. மெட்டர்னல் கிராண்ட் மதர்னால் அவங்களுடைய அம்மாவோடைய அம்மா. அவங்க எப்படின்னா பொலிட்டிக்காக ரொம்ப ஆக்டிவாக இருந்தாங்க. அவங்க பேர் வந்து குஞ்சு. அதே மாதிரி அவங்களோட அப்பாவோட அம்மா பேர் மாரியம்மா. அவங்க எப்படின்னா வெறும் வீட்டுக்குள்ளேயே இருந்து வீட்டு வேலைங்களெல்லாம் செஞ்சுன்னு இருக்கக்கூடிய ஒரு பாட்டியாக இருந்திருக்காங்க. அவங்களுடைய இந்த கிராண்ட் மதர்னு அவங்க சொல்லும் போது எப்படி நமக்கு தெரியுதுன்னா, பெண்கள் வந்து நாங்கள் நாங்கள் வந்து பாதுகாக்கிறோன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வீட்டுக்குள்ளே செய்கிறாங்க. ஆனால் அது வெறும் பாதுகாப்புக்கு மட்டும் இல்லை, அது ஒரு வலை. அந்த வலையை தாண்டி பெண்களால் வர முடியாதபடி அவங்கள வந்து வீட்டு வேலையிலேயே வச்சு அவங்களுடைய வாழ்நாள் ஃபுல்லாகவும் வந்து அவங்கள அப்படியே வச்சுக்கூடிய ஒரு வலை அப்படின்றது இங்கே அவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்க பாட்டி எப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆயிரம் கதவுங்களையும் தினசரி போய் வணங்குவாங்களாம். இது வந்து எப்படின்னா இந்த கதவுங்களாம் பார்த்தீங்கன்னா அதில் நிறையா வந்து அர்த்தம் எடுத்துக்கலாம், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எடுத்துக்கலாம், சாய்ஸஸ் எடுத்துக்கலாம், இல்லை வாழ்நாள் வந்து நம்ம கடந்து போகிறதா இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். ஆனால் இவங்களும் வந்து ஒரு இதுவே இல்லாமல் அவங்களோட கடமையாக நினச்சி அந்த ஆயிரம் கதவுங்களுக்கும் அவங்க வந்து பணிஞ்சு வேலை செய்கிறாங்க. ஆனால் அவங்க எவ்வளோ தான் செஞ்சாலும் தினசரி செய்ய வேண்டியிருக்கு. ஏன்னா அது வந்து முடியக்கூடிய ஒரு பணியே இல்லை, அது தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வம்சத்துக்கு அடுத்த வம்சத்துக்குன்னு அவங்க இதை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு ஒரு ஃப்ளூட் சத்தம் கேட்குது. ஃப்ளூட் சத்தம்னா ஒரு திருமணம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போது வந்து அவங்களோட வயசான பாட்டியை அவங்க வந்து மணமகளாக நினச்சி பார்க்குறாங்க. ஏன்னா வந்து இந்த இசை வந்து நம்மளை கடந்த காலத்துக்கும் அழைச்சின்னு போகும். அதே சமயத்தில் இப்போ திருமணமாகக்கூடிய பொண்ணை வந்து அவங்க வந்து புவர் ஃபோக் திங்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து அந்த பெண் வந்து ஒரு ஒரு பெண்ணோட வாழ்நாளில் வரக்கூடிய எல்லாமே அந்த பெண்ணுக்கும் வரும். இளமை இப்போ இருக்கும், பின்னாடி முதுமை வரும், அப்புறம் அம்மா அம்மா இப்போ பொண்ணாக இருக்கா, அப்புறம் அம்மாவாவா, இந்த மாதிரி ஒரு விஷயத்த அவங்க எடுத்துன்னு போகிறாங்க. வெ இப்போ வெளி வெளிநாட்டுக்கு போயிட்ட அப்புறம் அவங்க வந்து இந்த நாட்டை பார்க்கும்போது அவங்க நினைக்கிறாங்க, நம்ம வந்து இந்தியா வந்து பிரிட்டிஷரால் ஆண்டப்பட்டதுன்னு நினைக்கிறாங்க நினைக்கிறோம். ஆனால் வந்து இந்தியாவில் இருக்கிற பெண்கள் எல்லாமே ஆண்களால் ஆளப்படுறாங்க. அவங்கள வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு தான் எல்லா வேலையும் வந்து செய்கிறாங்க. உங் நீங்கள் தான் எல்லாமேன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் பெண்களுக்கு வேறு வர வேண்டிய ஒரு சுதந்திரம் இன்னும் வரலை. பெண்கள் இன்னும் வந்து மண்டியிட்டு அவங்க வந்து அமுக்கப்பட்ட ஒரு நிலைமையில தான் அவங்க இன்னும் இருக்காங்க. இது வந்து நம்மளை பிரிட்டிஷ்காரர்கள் நம்மளை விட்டு ரொம்ப வருஷம் ஆனாலும் இன்னமும் வந்து இதே நிலைமை தான் பெண்களுக்கு இங்கே இருக்குது அப்படின்றது தான் அவங்க இங்கே சொல்கிறாங்க. வாங்க அந்த கவிதையை பார்க்கலாம். This house has a thousand doors. இந்த வீட்டுக்கு ஆயிரம் கதவுகள் இருக்குது. The sills are cut in bronze. அந்த கதவுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரான்ஸில் பண்ணியிருக்காங்க. த்ரீ ஃபீட் ஹை. இந்த வீடு வந்து மூணு அடி உயரத்தில் கட்டப்பட்டிருக்கு. எதுக்குன்னா to keep out snakes, toads, water rats. அப்போ தான் வந்து பாம்பு, தவளை, எலியெல்லாம் வீட்டுக்குள்ளே வராது. That shimmer in the bald reeds at twilight as the sun burns down to the Kerala coast. அதே மாதிரி அதிகாலையில் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து அப்படியே அந்த கேரளாவோட கோஸ்ட்டை வந்து எரிக்கிற மாதிரி உதி உதிக்கும் அப்படின்றாங்க. The roof is tiled in red. கூரையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓடு வீடு அந்த ரெட் கலரில் இருக்குது. Pitched with a silver lightning rod. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மின்னல்லாம் வந்து வீடை தாக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு சில்வர் ராட் அங்கே இருக்கும். A prow set out from land's end bound nowhere. In dreams waves lit a silken hand in grandmother's hand. என் கனவுல வந்து எங்கள் பாட்டியோட கையில் இருக்கிற பட்டு விசிறி தெரியுது. Shell coloured utterly bare as the light takes her. She kneels at each of the thousand doors in turn paying her dues. அவங்க வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ஆயிரம் கதவுங்களுக்கும் குனிஞ்சு பணிஞ்சு போவாங்க. அது அவங்களுடைய கடமையாக நினச்சின்னு பண்ணுவாங்க. Her debt is endless. ஆனால் அந்த கடன் தீரவே தீராது. ஏன்னா தினமும் அவங்க அதை செய்யணும், அதை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும் அவங்க காலம் ஃபுல்லாக. I hear the flute I hear the flute played in darkness, a bride's music. எனக்கு இந்த இரவில் வந்து அந்த ஃப்ளூட்டுடைய இசை கேட்குது. இது அந்த மணமகளோடைய இசை. A poor folk thing. அந்த பொண்ணை பார்த்தா எனக்கு பாவமாக இருக்குது. ஏன்னா I watch her kneel in all my life time imploring the household gods who will not let her in. ஏன்னா இனிமேலுக்கு அந்த பொண்ணு இதே மாதிரி தான் பணிஞ்சு போயினே இருக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களுக்கும் அவங்க சேவை செஞ்சுனே இருக்கணும். ஆனால் அந்த தெய்வங்கள்லாம் அவளை உள்ளே கூட விடாது அப்படின்னு சொல்லி தான் அந்த கவிதையை முடிச்சிருக்காங்க. இதில் வந்து பெண்களோட நிலமை வந்து இந்தியாவில் எப்படி இருக்குது, அதாவது நம்ம வந்து வேற்றோர்களால் ஆளப்பட்டாலும் சரி இல்லைனாலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய ஆண்களால் பெண்கள் ஆளப்படுறாங்கன்ற கருத்தை தான் அவங்க இதில் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.